ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். திரிநேத்ரி, திரிகாலதரிசி மற்றும் திரிலோகநாதன் ஆவதற்கான யுக்திகள். எதனை பார்க்குறீங்க? ஆகாரத்தை பார்க்குறீங்களா அல்லது அவ்யக்தத்தை பார்க்குறீங்களா? ஒருவேளை தன்னுடைய அல்லது பிறருடைய உருவத்தை பார்க்காம அவ்யக்த உருவத்தினை பார்த்தால் ஆகர்ஷண மூர்த்தி ஆகிடுவீங்க. ஒருவேளை வியக்த உருவத்தை பார்த்தா ஆகர்ஷண மூர்த்தி ஆக மாட்டீங்க. ஆகர்ஷண மூர்த்தி ஆகணும் அப்படின்னா வியக்த உருவத்தை பார்க்காதீங்க. வியக்த உருவத்துக்குள்ள ஆகர்ஷண ரூபம் என்ன இருக்குதோ அதை பார்க்கும் பொழுதே தன் மூலம் பிறருக்கு ஆகர்ஷணம் ஏற்படும். ஆகையினால இப்பொழுது அந்த அவ்யக்த சேவையே மீதம் இருக்குது. வியக்தத்துல ஏன் வரீங்க? அதற்கான காரணம் என்ன? அவ்யக்தம் ஆவது என்பது இருக்கின்ற போதிலும் வியக்தத்துல ஏன் வரீங்க? வியக்தத்துல வருவதாலேயே வீண் எண்ணங்கள் வருது. மேலும் வீணான செயலும் ஏற்பட்டுடுது. வியக்தத்துல இருந்து அவ்யக்தம் ஆகுவது ஏன் கடினமாக இருக்குது? வியக்தத்துல சீக்கிரத்துல வந்துடுறீங்க, அவ்யக்தத்துல நிலைப்பது கடினமாக இருக்குது. இதற்கான காரணம் என்ன? மறந்துடுறோம். ஏன் மறக்கிறீங்க? தேக அபிமானம் ஏன் வந்துடுது? வியக்தம் மற்றும் அவ்யக்தத்துக்கான வேறுபாடு என்ன அப்படிங்கிறத அறிஞ்சும் இருக்கீங்க, தெரிஞ்சும் இருக்கீங்க, அனுபவமும் செய்திருக்கீங்க. லாபம் மற்றும் நஷ்டம் என்ன அப்படிங்கிற அனைத்தும் தெரியும். நீங்கள் நினைவில் அமரும் பொழுது தேக அபிமானத்துல இருந்து ஆத்ம அபிமானத்துல எவ்வாறு நிலைக்கிறீங்க, என்ன செய்றீங்க? விஷயமும் மிக எளிதானது தான். நீங்கள் அனைவரும் கூறிய அனைத்துமே முயற்சிக்கானதே. இருந்தாலும் அறிந்திருந்தாலும் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் தேகத்தினுடைய ஈர்ப்பு இருப்பதுவே தேக அபிமானத்தில் வருவதற்கான காரணம். இந்த ஈர்ப்பிலிருந்து விலகுவதற்கான முயற்சி செய்யணும். ஏதாவது ஒரு ஈர்க்கக்கூடிய பொருள் இருக்குது அப்படின்னா அதனுடைய ஈர்ப்பிலிருந்து விலக்குவதற்காக என்ன செய்யப்படுது? காந்தம் விரும்பாமலேயே அதனுடைய பக்கம் ஈர்க்குது. ஒருவேளை நீங்க அந்த ஈர்ப்பிலிருந்து ஒரு பொருளை விலக்குவதற்கு என்ன செய்வீங்க? ஒரு பொருள் விரும்பாமலேயே அதனால் ஈர்க்கப்படுது. மேலே நீங்கள் அதனிடமிருந்து அந்த பொருளை விலக்க வேண்டும் அப்படின்னா என்ன செய்வீங்க? ஒன்று, அதை தூரமாக எடுத்து செல்வீங்க, அல்லது அது ஈர்க்க முடியாதபடி இடையில வேறொரு பொருளை வைப்பீங்க. தொலைவில் வைப்பது அல்லது இரு பொருள்களுக்கு நடுவில் வேறொரு பொருளை வைத்து விலக செய்வது ஆகிய இரு வழிகள் இருக்குது இல்லையா? அதே மாதிரியே இந்த தேக அபிமானம் அல்லது வியக்த உணர்வு அப்படிங்கிறது காந்த மாதிரி. விரும்பாமலேயே அந்த உணர்வுல வந்துடுறாங்க. நடுவில் என்ன வைப்பீங்க? தன்னை அறிந்து கொள்வதற்கு அவசியமானது எது? இதன் மூலமே தன்னையும் சர்வ சக்திவான் தந்தையையும் முழுமையான முறையில் அறிய முடியும். ஒரே ஒரு வார்த்தை தான், தன்னை மற்றும் சர்வ சக்திவான் தந்தையை முழுமையான முறையில் அறிந்து கொள்வதற்காக நியமம் தேவை. எப்பொழுது நியமத்தை மறந்துடுறீங்களோ அப்போ தன்னையும் மறந்துடுறீங்க, சர்வ சக்திவானையும் மறந்துடுறீங்க. கவனக்குறைவாக இருக்கும் சமஸ்காரம் கூட ஏன் வருது? ஏதாவது ஒரு நியமத்தை மறந்துடுறீங்க. ஆகையினால நியமமே தன்னையும் சர்வ சக்திவான் தந்தையையும் அருகாமையில கொண்டு வருது. ஒருவேளை நியமத்துல குறைவு இருக்குது அப்படின்னா சர்வ சக்திவானுடன் கூடிய தன்னுடைய சந்திப்பும் குறைஞ்சிடுது. ஆகையினால அந்த நியமமே நடுவுல வைக்க வேண்டிய விஷயம். ஏதாவது ஒரு நியமத்தை விடும் பொழுதுதான் நினைவும் கூட மறந்துடுது. ஒருவேளை நியமம் சரியாக இருக்குது அப்படின்னா தன்னுடைய ஸ்திதியும் சரியாக இருக்குது. மேலும் தன்னுடைய ஸ்திதி சரியாக இருக்குது அப்படின்னா எல்லா விஷயங்களும் சரியாகவே இருக்கும். ஆகையினால இந்த தேகத்தினுடைய ஈர்ப்பானது அடிக்கடி தன்னை நோக்கி கவர்ச்சிக்குது. நடுவில் இந்த நியமத்தை வச்சுட்டா தேகத்தினுடைய ஈர்ப்பானது கவர்ச்சிக்காது. இதற்காக மூன்று விஷயத்தை கவனத்தில் வைக்கணும். அவை சுயத்தினுடைய நினைவு, நியமம் மற்றும் சமயம். இந்த மூன்று விஷயங்களை நினைவில் வைத்தால் என்னவாக ஆவீங்க? திரிநேத்ரி, திரிகாலதரிசி, திரிலோகநாதன். உங்கள் அனைவருடைய சங்கம யுகத்தின் பட்டமானது பிராப்தியாக கிடைச்சிடும். தன்னை அறிவதனால சர்வ சக்திவான் நடுவில் வந்துடுறாங்க. ஆகையினால இந்த மூன்று விஷயங்கள் மீது கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு சித்திரத்தை பார்க்கும் பொழுதும், சித்திரம் அப்படின்னா சரீரம், சித்திரத்தை பார்க்காதீங்க. ஆனா சித்திரத்தின் உள்ளே இருக்கும் சைத்தன்யத்தை பாருங்க. மேலும் அந்த சித்திரத்தின் சரித்திரங்களை, அதாவது குணங்களை பாருங்க. சைத்தன்யம் மற்றும் சரித்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா சரித்திரத்தின் பக்கம் கவனம் செல்றதுனால சித்திரம், அதாவது தேகத்தின் உணர்வுல இருந்து விலகிடுவீங்க. ஒவ்வொருவரிடமும் ஏதாவது சரித்திரம் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா பிராமண குல பூஷணர்களே சரித்திரவான்கள். ஒரு தந்தையினுடைய சரித்திரம் மட்டுமல்ல, இருந்தாலும் தந்தையுடன் யாரெல்லாம் உதவியாளர்களாக இருக்காங்களோ அவங்களுடைய ஒவ்வொரு நடத்தையும் சரித்திரமாகும்.
ஒருவேளை இந்த இரு விஷயங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா விரும்பாமலேயே இழுக்கும் தேகத்தின் ஈர்ப்பானது விலகிடும். நிகழ்காலத்துல இந்த முக்கிய முயற்சி செய்யணும். நாங்கள் மாறிவிட்டோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா பிறகு இந்த அனைத்து விஷயங்களும் மாறி இருக்கணும். பின்னர் பழைய சமஸ்காரம் மற்றும் பழைய விஷயங்கள் ஏன் வருது? தன்னை மாற்றுவதற்காக முதல்ல இந்த உணர்வை மாற்றுங்க. இந்த உணர்வை மாற்றுறதுனால அனைத்து விஷயங்களும் மாறிடும். பற்றுதல்ல வந்துடுறீங்க இல்லையா? பற்றுதலுக்கு பதிலாக தன்னை சக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா பற்றுதல் சமாப்தி ஆயிடும். தன்னை சக்தி அப்படின்னு புரிஞ்சிக்காம இருக்கிறதுனால தான் அநேக வித பற்றுகள் வருது. தேகத்தின் மீது பற்றுதலோ தேகத்தின் பொருட்கள் மீதோ இவ்வாறு எதன் மீதோ பற்றுதல் ஏற்பட்டா அந்த சமயத்துல நான் சக்தி ஆவேன் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிங்க. சக்தியின் இடத்துல பற்றுதல் எங்கிருந்து வரும்? பற்றுதலின் காரணத்தினாலேயே அந்த ஸ்திதியில நிலைக்க முடியல. ஆகவே பற்றுதலை அழிச்சிடுங்க. அதற்காக நான் சக்தியாவேன் அப்படிங்கிறத நினைங்க. மாதர்களுக்கு விசேஷமா என்ன தடை வருது? மோகம். மோகம் எந்த காரணத்தினால வருது? எனது என்பதனால மோகம் வருது. ஆனா உங்கள் அனைவருடைய உறுதிமொழி என்ன? ஆரம்பத்துல நீங்கள் அனைவரும் வந்த பொழுது உங்களுடைய உறுதிமொழி என்னவாக இருந்தது? நான் உங்களுடையவர், எனவே அனைத்தும் உங்களுடையவை. நானும் உங்களுடையவர், மேலும் எனது அனைத்தும் உங்களுடையவை என்பதே உங்களுடைய முதல் உறுதிமொழி. பின்னர் எனது என்பது மீண்டும் எங்கிருந்து வந்தது? உங்களுடையது என்பதை என்னுடையது என்பதோடு கலந்துடுறீங்க. முதல்ல செய்த உறுதிமொழியை மறந்துடுறீங்க என்பது இதன் மூலமா நிரூபணமாகுது. என்ன சொல்வீங்களோ அதை செய்வோம், என்ன உணவு அளிப்பீங்களோ அதையே உண்போம், எங்கு அமர செய்வீங்களோ அங்கு அமர்வோம் அப்படின்னு முதன் முதல்ல எல்லாருமே வாக்களிச்சிருக்கீங்க. இந்த வாக்குறுதி நினைவிற்குதான். தந்தை உங்களை அவ்யக்த வதனத்துல அமர செய்கின்றார். நீங்கள் பிறகு வியக்த வதனத்துக்கு ஏன் வரீங்க? வாக்கின்படி நடப்பதில்லையா? எங்கு அமர செய்வீங்களோ அங்கு அமர்வோம் அப்படிங்கிறது தான் வாக்குறுதி. தந்தை வியக்த வதனத்துல இருங்க அப்படின்னு சொல்லலை. வியக்தத்துல இருந்தாலும் அவ்யக்தத்துல இருங்க. முதல் பாடத்தையே மறந்துட்டா பிறகு பயிற்சிக்கு என்ன செய்வீங்க? பயிற்சியில முதல் பாடத்துல உறுதியாக்குங்க. என்ன வாக்கு அளிச்சிருக்கிறோமோ அதை கடைபிடித்து காட்டுவோம் அப்படிங்கிறத நினைவில் வைங்க. எந்த மாதர்கள் பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்களோ அவங்க கிட்ட நீங்க அனைவரும் சமர்ப்பணமாக ஆகியிருக்கீங்களா? சமர்ப்பணம் ஆகிட்டீங்க அப்படின்னா பிறகு மோகம் எங்கிருந்து வந்தது? ஒரு பொருள் எரிந்து அழிஞ்சிருது அப்படின்னா பிறகு அதுல ஏதாவது இருக்குமா? எதுவுமே இருக்காது இல்லையா? ஒருவேளை ஏதாவது மீதம் இருக்குது அப்படின்னா அம்பு தச்சிருச்சு, இருந்தாலும் முழுவதுமாக எரியல அப்படின்னு அர்த்தம். இறந்துட்டீங்க, ஆனா எரியலை. ராவணனை கூட முதல்ல வதைக்கிறாங்க, பிறகு எரிக்கிறாங்க. மறுபிறப்பு எடுத்துட்டீங்க, இருந்தாலும் எரிந்து முற்றிலும் சாம்பலாக ஆகல. சமர்ப்பணம் என்பதனுடைய அர்த்தம் மிக ஆழமானது. எனது என்பது எதுவுமே மிஞ்சி இல்லை. சமர்ப்பணம் ஆகிட்டா அந்த உடல், மனம், செல்வம் ஆகிய அனைத்தையும் அர்ப்பணம் செய்ததாக. மனதை அர்ப்பணிச்சிட்ட பின் அந்த மனதில் தனது விருப்பப்படி எண்ணத்தை எப்படி எழுப்ப முடியும்? உடல் மூலம் விகர்மம் கூட எவ்வாறு செய்ய இயலும்? மேலும் செல்வத்தை கூட எவ்வாறு வீணான காரியங்களில் ஈடுபடுத்த முடியும்? இதிலிருந்து நிரூபணம் ஆவது என்ன அப்படின்னா, கொடுத்துட்ட பிறகு திரும்ப பெற்றுடுறீங்க. உடல், மனம், செல்வத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா மனதில் என்ன எழுப்பணும் என்பதற்கான ஸ்ரீமத்து கிடைச்சிருக்கு. உடலின் மூலம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கும் வழி கிடைச்சிருக்குது. செல்வத்தினால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் தெரியும். யாருக்கு கொடுத்திருக்கீங்களோ அவரது வழிப்படி தானே நடக்கணும். யார் மனதை கொடுத்துட்டாங்களோ அவர்களது நிலை என்னவாக இருக்கும்? மன்மனாபவ. அவர்களது மனம் அங்கேயே ஈடுபட்டிருக்கும். இந்த மந்திரத்தை ஒரு பொழுதும் மறக்க மாட்டாங்க. யார் மன்மனாபவ நிலையில இருப்பாங்களோ அவர்களிடம் மோகம் இருக்க முடியாது. ஆகையினால மோகஜித் ஆவதற்காக தனது வாக்குறுதியை நினைவு செய்யுங்க. பயிற்சி முடிஞ்சு கிளம்பும் பொழுது என்ன முத்திரை பதிச்சு செல்வீங்க? மோகஜித். ஒருவேளை மோகஜித் அப்படிங்கிற முத்திரை பதிச்சிட்டா தபால் நேராக சரியான இடத்தை சென்றடைஞ்சிடும். மேலும் முத்திரை இடப்படலை அப்படின்னா தபால் செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்று அடையாது. ஆகையினால அவசியம் முத்திரை பதிச்சுக்கணும். இந்த மாதர்களுக்கே பிறகு சமர்ப்பண விழா நடத்துவோம். யார் முத்திரை பதித்திருக்கிறாங்களோ அவங்களே இதற்கு அழைக்கப்படுவாங்க. மோகஜித் ஆனவர்களுக்கே விழா நடத்தப்படும். ஆகவே சீக்கிரம் சீக்கிரமாக தயாராகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.